ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி திதி வரும். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதம் வரும் பொழுதுமே அது தனித்துவத்தோடும் தனி சிறப்புகளோடும் தான் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா புதிய ஆண்டு 2026 பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு ஜனவரி மாதம் பிறந்த நாளே, அதாவது ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி திதியானது வந்திருக்கு. ஸோ புத்தாண்டினுடைய முதல் பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மார்கழி 17ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு இந்த பௌர்ணமி. ஸோ இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தான் வரும். அப்படி பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மட்டுமே ஒரு விசேஷம் இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு தான் ஆடல் வல்லவனுக்கு சிவபெருமானுக்கு உரிய ஒரு சிறப்பான ஒரு டைமிங். ஏன்னா சிவபெருமானுக்கு திருவாதிரை திருவிழாவாக ஆராதனை நடைபெறக்கூடிய நாள்னா அது இந்த மார்கழி பௌர்ணமி தாங்க. இந்த நாளை ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்கழி மாத பௌர்ணமி அப்படின்றது பார்த்தீங்கன்னா திதி எப்போ ஆரம்பமாகுதுன்னா ஜனவரி 2ஆம் தேதி மாலை 6:53 வந்து ஆரம்பமாகி ஜனவரி 3ஆம் தேதி மாலை 3:32 வரைக்கும் இருக்குது. இந்த மார்கழி பௌர்ணமி அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பௌர்ணமியை எவ்வளவு சிறப்பானது அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய, அதாவது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு நட்சத்திரத்தில் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை தான் நம்ம மார்கழி பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். பௌர்ணமி அப்படின்றது ரொம்ப நாள், ஒவ்வொரு பௌர்ணமி நாளுமே சிவபெருமான வழிபாடு செய்கிறது, பாலபிஷேகம் செய்கிறது விசேஷம்தான். ஆனால் இந்த ஆருத்ரா தரிசனம் வரக்கூடிய மார்கழி மாத பௌர்ணமி இன்னுமே வந்து சிறப்பானது அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஆருத்ரா தரிசனம் மற்றும் விரதம் அப்படின்றது என்னன்னா, மார்கழி பௌர்ணமி நாளில் பெரும்பான்மையான சிவன் கோவில்களில் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுக்காக வழிபாடுகள் வந்து செய்வாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த முறை வந்து நீங்கள் ஆருத்ரா தரிசனம் வந்து பார்த்து உங்களுக்கான வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட நம்ம ஆருத்ரா தரிசனம் வந்து செய்துக்கலாங்க. இந்த மார்கழி மாதம் அப்படின்றது பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே எல்லாருமே திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறாங்க. இருந்தாலும் இந்த டைமில் எப்போ கிரிவலம் போகலாம் அப்படின்றதுக்குன்னு ஒரு சிறப்பான நேரமே வந்து இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமையில் மாலையில் 7 மணிலேருந்து நீங்கள் கிரிவலம் வந்து போய்க்கலாங்க.
ஆருத்ரா தரிசனம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த சிவபெருமான் நடனமாடும், அதாவது தாண்டவ கோலத்திலேயே, அதாவது நடராஜராக சிதம்பரம் கோவிலில் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் பார்க்க நம்ம புண்ணியம் செய்திருக்கணும், பார்க்க வந்து காண கண்கோடி வேணும் அப்படின்ற மாதிரி தாங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறவங்களாம் மிஸ் பண்ணிடாதீங்க. திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது பெருமாளுக்கும், திருவோணம் அப்படின்றது ஈசனுக்கும். திருவாதிரை அப்படின்னு 2 நட்சத்திரங்கள் மட்டுமே வந்து இருக்குது. இதில் திரு அப்படின்ற அடைமொழியோடு இந்த 2 நட்சத்திரம் தான் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம் வரும். இருந்தாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நாள் தான் ஆருத்ரா தரிசனமாக வந்து சொல்கிறோம். ஆருத்ரா தரிசனம் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மார்கழி பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் எப்போ வந்திருக்கு அப்படின்னா 3ஆம் தேதி, ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வாய்ப்பு இருக்குன்னா சிதம்பரம் கோவிலில் போங்க. சிதம்பரம் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் மகா உற்சவம் 10 நாட்கள் வந்து கொண்டாடுவாங்க. அதுபோல் சிவபெருமானுடைய முதல் கோவில் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது அப்படின்னா உத்தரகோசமங்கை தாங்க. இந்த கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் ஆருத்ரா தரிசன நாள் அன்னைக்கு மட்டும்தான் மரகத திருமேனியில் நடராஜர் வந்து காட்சி கொடுப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்காக பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து காத்துட்ருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் யார் வந்து மரகத லிங்கத்தை வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் திருவாதிரை அன்னைக்கு செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா திருவாதிரை களி தாங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்தினுடைய சிறப்பே வந்து திருவாதிரை களி தான் சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சிதம்பரம் நகரமே பார்த்தீங்கன்னா விழா கோலத்தில் வந்து காட்சி கொடுக்கும். யாரெல்லாம் சிதம்பரத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிதம்பரம் மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பாக்கியம் செய்தவங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு இந்த பாக்கியம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கிடைச்சிட்டே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பாக்கியம் தான். எல்லாராலையும் போய் பார்த்துட முடியாது. யாரெல்லாம் வந்து ஆருத்ரா தரிசனத்தை சிதம்பரத்தில் தரிசனம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அதனுடைய மகத்துவம், அதனுடைய பலன்களை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அடைஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அதை வந்து எல்லாரும் வந்து பயன்பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை பற்றின விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நிறைய பேர் வந்து பயன்பெறுவாங்க. மறக்காம எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து தெளிவாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்களை வந்து கொண்டு வருங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நிதி ரீதியாக நிறைய வெற்றிகளை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் செய்ய நினைக்கிறத செய்ய முடியும். மாதத்தினுடைய முதல் பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் கொஞ்சம் செலவு இருக்குங்க. செலவு அதிகரிக்கிறத வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடல்நல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையும். திருமண வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு ஒரே மாதிரி பேலன்ஸ்டாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே வந்து கலந்து தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையோட மட்டும் சண்டை போட்டுக்காதீங்க, நிதானமாக இருக்க பாருங்கள். ஏன்னா இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் நிறைய பதிவோட பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா இந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் தாங்க இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க.
உங்களுடைய உறவுகள் வந்து மோசமடையாமல் இருக்கிறதுக்கு வாழ்க்கை துணையினுடைய உறவு நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க இந்த டைமில். அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் வந்து இந்த டைமில் கிடைக்கும். கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்துங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதுவுமே கூட ஏற்ற இறக்கங்களோட தாங்க இருக்க போகுது. ஸோ காதல் உறவுகளில் உங்களுக்கு காதல் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே கூட அப்பப்போ பதட்டங்களும் வந்து இருக்கும், பயமும் வந்து இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த மாதம் கல்வி பயிலக்கூடிய சிம்மராசியுடைய மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஏன்னா பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதையெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து ரொம்ப பயந்து தான் போவீங்க. அவங்களுடைய கல்வியை வந்து தடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணி நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட அதெல்லாம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வேலை வந்து இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஸோ புதுசாக எதுவும் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவசர முடிவுகள் அப்படின்றது ஆபத்தானது. அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் அவசர முடிவுகளை வந்து எடுக்கிறத முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. அதே போல் எந்த ஒரு நிதி முதலீட்டையுமே நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி கவனமாக தாங்க இருக்கணும். அவசரப்பட்டு பணம் இருக்குது அப்படின்றதுக்காக எதுலேயும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையாக செய்யுங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு சிறுநீர் பாதையில் தொற்றுகள் ஏற்படலாம். ஸோ உடல் நலத்தில் நிச்சயமாக நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உடல் ரீதியான பாதிப்புகளை தான் கொடுப்பார். மற்ற வித விஷயங்கள்லாம் எல்லாத்துலேயுமே அவரை வந்து குறை சொல்லவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. ஆனால் ஆரோக்கியத்தில் பிடிச்சிப்பார். உங்களுக்கு எந்த அளவுக்கு அள்ளி கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பிடிச்சிடுவார். ஸோ அதனால் மெயின் பாயிண்ட்லேயே வந்து அவர் கை வச்சுட்டு பார்த்து கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம காசு பணம் அப்படின்றது எப்போ வேணால் சம்பாதிக்கலாம். இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு இல்லாமல் போகும், நாளைக்கு கிடைக்கக்கூடியது இன்றைக்கி வந்து இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமா, நம்ம நல்லா இருக்கோமா, எந்த நோயும் நமக்கு இல்லையா, அதுதான் முக்கியமாக இருக்குது. நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தானே எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஸோ அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அஷ்டம சனி இருக்கிறதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக எடுப்பீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்களே முன்னாடியே வந்து மருத்துவ செலவை ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு நல்ல விஷயங்களுக்காக கூட இருக்கலாம். அதாவது ஏற்கனவே ஏதாவது பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க நீங்களே வந்து ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக நீங்களே வந்து மெடிசனுக்காக மாதம் மாதம் இவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி நீங்களே எடுத்துக்கோங்க. இல்லைன்னா விபரீதமான செலவுகள்லாம் கூட ஏற்பட்டுடும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க இந்த டைமில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். டூ வீலர்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ ரொம்ப சேஃபாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பயணங்களை தவிர்க்கணும். ஏன்னா நீங்கள் சரி அப்படின்னு செய்கிறது எல்லாமே தப்பாக போய் முடிஞ்சிடும். சும்மா நடந்து போவீங்க, வழுக்கிட்டு விழுந்துடுவீங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது அடிபடுற மாதிரி இருக்கும். ஸோ சனி பகவான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆபத்துக்களை வந்து கொடுத்துட்டே இருப்பார். அப்படின்றதுனால நிறுத்தி நிதானமாக நீங்கள் யோசித்து செய்யுங்க. அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் சரியான நேரத்தில் நீங்கள் சிகிச்சை எடுக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் ஒரு சின்னதாக ஒரு நோய் ஏற்படுது ஆரம்ப ஸ்டேஜிலே பார்க்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது வளர விட்டுட்டு பெரிய அளவுக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தாக போயிடும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்ல ஒரு சுகாதாரமான வாழ்க்கை முறையை வாழணும். இயற்கை உணவுகளை சாப்பிடணும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் எடுத்துக்காதீங்க. அது உங்களோட உடலுக்கு வந்து ஆரோக்கியமற்றது. நல்ல இயற்கை காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, சரியான அளவில் சாப்பிடுங்க. அதிகமாக வந்து அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுறது, பொரித்த உணவுகளை வந்து தவிர்க்கிறது, இதெல்லாம் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் இயற்கை சூழ்நிலைக்கு மாறுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உடல்நிலையில் பாதிப்புகளும் வந்து கம்மியாக இருக்குங்க. ஸோ இந்த விஷயத்தில் சிம்மராசிக்காரங்க மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்ததாக தான் இருக்கணும். மற்றபடி எது எப்படி நடந்தாலும் நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுடுங்க. ஏன்னா காசு பணத்துக்கெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மட்டும் இல்லை, எப்பவுமே பிரச்சனையே இருக்கவே இருக்காது. எது வேணாலும் இப்போ செஞ்சு சமாளிச்சிடுவீங்க. ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது. கவனம் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு உங்களுடைய வீட்டு தோட்டத்திலேயோ அல்லது காடு வச்சுருக்கீங்கன்னா காட்டிலேயோ கண்டிப்பாக உங்கள் கையிலால் ஒரு ஆலமரத்தை வந்து நட்டு வைங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். ரொம்ப நல்ல பலன் தரக்கூடிய பரிகாரமாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.